அடிமைத்தனம் தான் மூட நம்பிக்கைகளுக்கு காரணம். இன்றைக்கி மக்களுக்கு சுய சிந்தனை இல்லாமல் போவதற்கு பாருங்கள். அப்போ அதுக்கு காரணம் என்னென்னா, நமக்கு இது ஒன்று அழிவை தருது அப்படின்னா கூட அதை அவங்க சாப்பிட்றாங்க. இதை நமக்கு அழிவை தருமா, அதை சாப்பிடக்கூடாது. அதானே அறிவு. இப்போ டீ காஃபி உடம்பு கேடுன்னு சொல்கிறாங்க, அப்போ இருந்தாலும் அதை சாப்பிட்றாங்க. ஏன்னா அதுக்கு அடிமை ஆகிட்டாங்க. அதான் அடிமைத்தனம் என்பது மூட நம்பிக்கைகளை ஏற்படுத்தும். அறிவுங்கிறது என்னென்னா, இது நமக்கு நல்லது அப்படின்னா அதை மட்டும் தான் எடுத்துக்கணும். இது நமக்கு இது நம்மை அழிக்கும் அப்படின்னா அதை நம்ம செய்யக்கூடாது. இப்போ சிகரெட் பிடிக்கிறாங்க, அது நமக்கு அழிவை தரும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும், அப்படின்னாலும் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு அடிமை ஆகிட்டாங்க. அடிமைத்தனங்கிறது அப்படி தான். இப்போ ஒரு கணவன் ஒரு மனைவியை போட்டு பயங்கரமாக அடிக்கிறான், சரி மாதிரி அடிக்கிறான் அப்படின்னா, பயங்கரமாக அடிமைப்படுத்துகிறான் அப்படின்னா கூட அந்த மனைவி என்ன பண்ணுறா, அவங்க கூட இருக்கிறா அப்படின்னா என்ன அர்த்தம்? அடிமை ஆகிட்டாவா. அதனால தான் தன்னை அவமானப்படுத்துகிற அடிமைப்படுத்துகிற அந்த கணவனோடு அவள் இருக்கிறாள். அது அடிமை. அதனால் அறிவுங்கிறது அந்த பெண்ணுக்கு இருக்காது. நமக்கு எது நல்லது, யார் நமக்கு நல்லது செய்வாங்க, அவங்க கூட போய் நம்ம பழகணும். சும்மா நமக்கு கெடுதல் செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்குமே பழகிட்டு இருப்பாங்க. அதுதான் அடிமைத்தனம். அதனால் அடிமைத்தனம் இருக்கிறவங்ககிட்ட அறிவுங்கிறது இருக்காது. அறிவுன்னா என்னென்னா, நல்லதையும் கெட்டதையும் பிரித்து பார்த்து எது நமக்கு நல்லதோ அதை வந்து நம்ம வாழ்க்கையோடு நம்ம இணைச்சிக்கணும். அந்த மாதிரி இந்த ஒரு உணவை பார்க்குறோம், இதில் என்ன சேர்ந்துருக்கு, என்ன கலந்துருக்கு. இப்போ ஒரு கடையில் போகிறோம், ஒரு மெதுவடை பார்க்குறோம். அதாவது மெதுவடைன்னா உளுந்து வடை சொல்லுவோம்ல, அந்த உளுந்து வடையை பார்க்குறோம். அதில் என்ன கலந்துருக்கு அப்படின்னு நம்ம கேட்கணும். அதில் வந்து வெறும் உளுந்து தான் கலந்துருக்கா பார்த்தா கடைகளில் ஹோட்டல்லலாம் அந்த உளுந்து வடையில் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு கலந்துருப்பாங்க. இதில் அரிசி மாவு நாங்கள் சேர்க்குறோம் அப்படின்னு கேட்டு பார்த்து அப்படின்னா இது நம்ம சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு இது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா ஆராய்ந்து அதன் பின்பு தான் அதை உணவாக உண்ண வேண்டும். இல்லை எனக்கு மெதுவடை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு நீங்கள் அடிமையாக இருந்தீங்கன்னா அதில் என்ன வேணாலும் கலந்துருந்தால் எனக்கு என்னங்க, நான் அதை சாப்பிட்டு பழகிட்டேன் அப்படின்னு சொல்லி அதை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுதான் அடிமை. அப்போ அவங்ககிட்ட அறிவுங்கிறது வேலை செய்யாது. அவர் மூட நம்பிக்கை, ஒரு கண்மூடித்தனமான ஒரு எனக்கு பிடிச்சிருக்கு, அது தனக்கு அழிவை தந்தாலும் அதை அவங்க சாப்பிட்றாங்க. அதனால தான் அடிமைத்தனம் என்பது எதற்கு எதிரானது, ஏன் நம்ம அதை எதிரானதுன்னு சொல்கிறோன்னா, அது நம்ம அழிக்கக்கூடியது, நமக்கு தீமையை தரக்கூடியது. அடிமைத்தனம் என்பது நீங்கள் ஒன்றுக்கு அடிமையாயிட்டீங்க, சிகரெட் பிடிக்கிறதுக்கு அடிமையாயிட்டீங்க, மது அருந்துவதற்கு அடிமையாயிட்டீங்க, வயிற்று ஃபுல்லாக அல்சர் வந்திருக்கு. ஆனால் மது அருந்துனா வயிறு ஃபுல்லாக ஒரு மாதிரி வயிறு வலிக்கும், ஆனாலும் ஐயோ அம்மான்னு கத்திட்டு வழக்கம் போல் அவங்க மது அருந்திக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க அதுக்கு அடிமையாயிட்டாங்க. நமக்கு இது அல்சர் இருக்குது, நம்ம இதை குடிக்கக்கூடாது, இதை இந்த மாதிரி இந்த சாராயத்தை குடிக்கக்கூடாது, மதுவை அருந்தக்கூடாது, இந்த டாஸ்மாக் சாராயத்தை குடிக்கக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு அந்த அறிவு வேலை செய்ய மாட்டேங்குது. ஏன்னா அவங்க அடிமையாயிட்டாங்க. அந்த அடிமைத்தனம் அவர்களுக்கு அழிவை தரும். நாளையோட என்ன ஆகும், அந்த அந்த வயிற்றுல அல்சர்லாம் அதிகமாகி கல்லீரல்லாம் கெட்டு போய் கடைசியில் அவங்க செத்து போயிடுவாங்க. காரணம் என்னது? அவங்களுக்கு வந்து அந்த நல்லது கெட்டது பார்த்து பிரித்து பார்க்க தெரியல. அந்த அறிவுங்கிறது இல்லாதனால அதுக்கு அடிமையாகி போனதுனால கடைசியில் அவங்க அழிஞ்சே போயிட்டாங்க. இதுலேருந்தே தெரியுது அடிமைத்தனம் என்பது அழிவை தரும் என்பதற்கு இதை விட சிறந்த உதாரணம் வேறு ஒன்றுமே இருக்க முடியாது. அதனால தான் வந்து அடிமைத்தனம் ஏன் கெடுதல் அப்படின்னா, இப்போ பாலுங்கிறது அது அடிமைத்தனம். இன்றைக்கி நமக்கு அன்னை வரைக்கும் நம்ம அது நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அதாவது மாமிசம் சாப்பிடாதவங்க கூட பாலை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் சைவம்னு சொல்கிறவங்க கூட பாலை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, தயிர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வெண்ணெய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நெய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னா அது காரணம் என்னது? அவங்க அது கெடுதல்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு அடிமையாகி கிடக்குறாங்க. அதனால் அவங்க அதை ஒத்துக்க மாட்டாங்க. நல்ல விஷயத்தை யார் ஒத்துக்க மாட்டாங்கன்னா, ஒரு விஷயத்துக்கு அடிமையாக கிடக்குறாங்க பாருங்கள், அவங்க அதுக்கு நல்லது சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு அடிமை எது, அதனால தான் அடிமைத்தனத்தை நம்ம கிட்ட சேர்க்கவே கூடாது. ஏன்னா அப்போ நமக்கு மூளை வேலை செய்யாது, நமக்கு அறிவு மழுங்கி போயிடும். நமக்கு இருக்கிற நம்மளை பற்றி ஒரு உயர்வாக நினைக்கிறதுக்கு காரணமே என்னென்னா நமக்கு இருக்கிற அறிவு தான். நம்மக்கிட்ட வந்து இப்போ பெரிய பங்களா இருந்ததுன்னா பெரிய வீட்டை கட்டி 4-5 கார்களை வச்சு 10-15 வேலைக்காரங்களை வீட்டில் வச்சு அப்புறம் வந்து நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி என்ன உயர்த்திக்கலாம் எல்லாரும். அப்போ எல்லாராலையும் இது சாத்தியம் இல்லை. அப்போ எல்லாருக்கும் எது உயர்வை தரும் அப்படின்னா அறிவு தான் உயர்வு. அப்போ அவங்களுக்கு எது மாற்று? ஆடம்பரமான வாழ்க்கை மீது நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு தன்னை உயர்த்தி கொள்வதற்கு எது மாற்றாக இருக்கிறது? உயர்த்தி கொள்வதற்கான ஒரு வழிமுறையாக எது இருக்கிறது அப்படின்னா அந்த அறிவு தான். அறிவு தான் எனக்கு வந்து என்னை பற்றிய உயர்வு மனப்பான்மையை தருகிறது. அப்போ அந்த அறிவுக்கு எதிரானது எது? அதுதான் என்னுடைய எதிரி. யாருன்னா எனக்கு அறிவை தருவதற்கு, அறிவை பெறுவதற்கு எது எனக்கு தடையாக இருக்கோ அதுதான் எனது எதிரி. அடிமைத்தனம் தான் எனது எதிரி. அதனால் ஏதாவது என்ன அடிமைப்படுத்துதா? அந்த பால் வந்து என்ன அடிமைப்படுத்துது? டெய்லி நான் வந்து இப்போ அதாவது பால் வந்து ஒரு திரவ மாமிசம், இதை சாப்பிடக்கூடாதுன்னு நான் ஒரு முடிவுக்கு வரவுக்கு முன்னாடி வரைக்கும் நான் டெய்லி ஒரு டம்ளர் வந்து தயிர் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பால்லாம் அடிக்கடி குடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து அது நம்ம அடிமைப்படுத்துது, அது ஏன் வந்து அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சப்ப நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. இன்னும் நான் சுதந்திரமாக யோசிக்கிறேன், சுதந்திரமாக எனக்கு சிந்தனைகள் சுதந்திரமாக இருக்குது. நான் எனக்கு இன்னும் நல்லது செஞ்சுக்கிறேன். இன்னும் எனக்கு நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளை இன்னும் பெருமளவு நான் குறைத்துக் கொள்கிறேன். இன்னும் நான் அதற்கான ஆராய்ச்சியில் ஈடுபடுறேன் பல்வேறு கோணங்களில். உணவு மற்றும் வந்து உறவு முறைகள், அப்புறம் எல்லா விஷயத்துலேயுமே வந்து நான் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறேன். இதுதான் பாதுகாப்பு, இதுதான் நோய் எதிர்ப்பாற்றல். இந்த அறிவு தான் நோய் எதிர்ப்பாற்றல். நோய் எதிர்ப்பாற்றல்ங்கிறது என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு ஊட்டச்சத்து போய் என்ன பாதுகாக்கும் அப்படின்னு நினச்சி, அப்படி கிடையாது. எனக்கு எதிரானது எது? அது மனுஷங்களாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட எப்படி பழகணும், அதுக்காக அவங்கள பகைச்சிக்கவும் கூடாது. நமக்கு கெடுதல் நினைக்கிறவங்ககிட்ட நம்ம பகைச்சிக்கவும் கூடாது, உறவு முறையும் வச்சுக்க கூடாது. அதுதான் நமக்கு கெடுதலை ஏற்படுத்துகிற அந்த பால், மாமிசம், முட்டை இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. இதுதான் நோய் எதிர்ப்பாற்றல். எனக்கு அந்த அறிவு தான் நோய் எதிர்ப்பாற்றல். இதெல்லாம் கெடுதல்னு நம்ம தெரிகிற பாருங்க, இது நமக்கு ஒரு நோயை தரும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம் பாருங்க. அந்த அறிவு தான், அந்த நம்பிக்கை தான், அந்த அறிவுபூர்வமான அந்த நம்பிக்கை தான் எனக்குள்ளே இருக்கிற ஒரு நோய் எதிர்ப்பாற்றலாக இருக்கிறது. அதனால் அடிமைத்தனம்ங்கிறது, அடிமை எதுக்கு நீங்கள் அடிமை ஆகிட்டியோ அதுக்கு அப்போ உனக்கு நோய் எதிர்ப்பாற்றலே இருக்காது.
நான் ஐஸ்கிரீம் திங்கிறதுக்கு நான் அடிமை ஆகிட்டேன் அப்படிங்கிற உனக்கு தெரியும் அது கெடுதல்னு, ஆனால் நீ அடிமை ஆகிட்ட அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு அதனால நோய் வரப்போகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? எதனால் நோய் வந்தது? உன்னுடைய அடிமைத்தனத்தால் தான் நோய் வந்தது. ஐஸ்கிரீமால் நோய் வரல. உனக்கு உன்கிட்ட இருக்கிற அடிமைத்தனத்தால் தான் நீ ஐஸ்கிரீமே சாப்பிட்ட. அது சும்மா இருந்தது போய் நீ சாப்பிட்டுட்டு அப்புறம் அதுதான் உனக்கு நோய் தந்துன்னா உன்கிட்ட இருக்கிற அடிமைத்தனம் தான் நீ அந்த உணவுகளை சாப்பிடுவதற்கு காரணமாக இருக்கிறது, அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்றதுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் அடிமைத்தனம் தான் நோய் எதிர்ப்பாற்றலை குறைக்குமே தவிர அறிவு தான் உனது நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்குமே ஒழிய வேறு வந்து அதில் அந்த சத்து இருக்குது, பாலில் கால்சியம் இருக்குது, மீனில் ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது, மாமிசத்தில் அது இருக்குது, இது இருக்குது, அது இருக்குது. மண்ணில் கூட தான் அந்த சத்து இருக்குது. மண்ணுலேயும் ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? மண்ணுலேயும் சத்து இருக்குது. அதுக்காக அதெல்லாம் அள்ளி திங்க முடியுமா? அப்போ வந்து எல்லாத்துலேயும் சத்து, தவளையிலையும் சத்து இருக்குது, அதையும் அள்ளி அதையும் பிடிச்சி திங்க வேண்டியதுதானே? அதையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தவளையில் சத்து இருக்குது, பாம்பில் சத்து இருக்குது, புழுவில் சத்து இருக்குது, பூரானில் சத்து இருக்குது, கரப்பாம்பூச்சியில் சத்து இருக்குது, சத்து எல்லாத்துலேயுமே இருக்குது. அதுக்காக அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க முடியுமா? நமக்கு எந்த உணவுலேருந்து நமக்கு சத்தை பெற முடியும்? நமக்கு அனுமதிக்கப்பட்ட உணவு எது? இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவு எதோ அதுலேருந்து தான் நம்ம சத்துக்களை எடுத்துக்கணும். அதில் தான் நமக்கு அனுமதி இருக்குது. அதுதான் நம்ம உடம்பு ஏற்றுக்கும். மற்றது எல்லாத்தையும் அது புறக்கணிச்சிடும். அதனால் நோய் எதிர்ப்பாற்றல்ங்கிறது என்னென்னா அறிவு தான் நோய் எதிர்ப்பாற்றல். எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற அதை கண்டுபிடிக்கிற அறிவு தான் நமக்குள் இருக்கிற ஒரு நோய் எதிர்ப்பாற்றல். அந்த அடிமைத்தனம் என்பது அந்த அறிவை தடை செய்துவிடும். ஒரு நல்லது கெட்டதை உன்னால் பிரித்தறிய திறன் உனக்கு இருக்காது. ஏன்னா அதுக்கு நீ அடிமையாயிட்ட. அது கெட்டது செஞ்சாலும் நான் அதை பண்ணுவேன், எனக்கு நான் அடிமையாயிட்டேன், பழகிட்டேன், சின்ன வயசுல என்னை பழக்கி விட்டுட்டாங்க, சிகரெட் பிடிக்காமல் நான் இருக்க முடியும், எனக்கு தெரியும் சிகரெட் பிடிக்கிறது எனக்கு அழிவுன்னு தெரியும், ஆனால் நீ அதை குடிக்கான அடிமைத்தனம். அதனால் வந்து சிகரெட் பிடிக்கிறவங்க அவங்க பிள்ளைகளை கூட சிகரெட் பிடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க குடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியுது தனக்கு அது அழிவை தரும்னு தெரியுது. ஆனால் அவங்களால அதை விட முடியல. காரணம் அடிமைத்தனம். கடைசியில் வந்து அவங்க நோய் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு பிற்பாடு சீக்கிரமாகவே செயற்கையாக மரணம் அடைந்து விடுவார்கள். அதனால் நமக்கு நோய் எதிர்ப்பாற்றலுக்கு எதிரானது எதுனா அடிமைத்தனம் தான் நோய் எதிர்ப்பாற்றலுக்கு எதிரானது. அப்போ நோய் எதிர்ப்பாற்றல்னா என்னென்னா அந்த நல்லது கெட்டது எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிற பாருங்க, அந்த அறிவு தான் நோய் எதிர்ப்பாற்றல். அதனால் வந்து நிறைய வகையில் வந்து இப்போ வந்து ஒரு சாமியை தான் கும்பிட போகிறாங்க, அவர் நல்லது பண்ணுவாருன்னு தான் கும்பிட போகிற வழியில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிடுறாங்க. அப்போ வந்து உனக்கு இந்த தேவையற்ற பயணங்களை தவிர்த்துக்கலாம். ஒரு நியாயமாக ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து எங்கேயோ வெளியே போகிறோம், நமக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா அதில் கூட அது கூட ஓரளவுக்கு அதில் கூட ஒரு நியாயம் இருக்குது, விபத்தில் கூட ஒரு நியாயம் இருக்குது. இந்த மாதிரி இது தேவையில்லாத வேலை தானே. தேவையில்லாமல் நீ கோயிலுக்கு போகணும், சும்மாவே இருந்திருக்கலாம் வீட்டில், அப்படின்னா உனக்கு இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்காது அப்படின்னுலாம் இருக்குல்ல. இதெல்லாம் இந்த அறிவு தான் நோய் எதிர்ப்பாற்றல். இந்த அறிவு தான் ஒரு மரணத்தை எதிர்க்கின்ற ஆற்றல், செயற்கையான மரணங்களை தவிர்க்கின்ற ஒரு ஆற்றல். நோய் எதிர்ப்பாற்றல்ங்கிறது ஒன்று இருக்குது. அது மாதிரி விபத்துகளை எதிர்க்கின்ற ஆற்றல், விபத்து நோயை எதிர்க்கின்ற ஆற்றல், அது நோய் எதிர்ப்பாற்றல். அப்புறம் விபத்துகளை எதிர்க்கின்ற ஒரு ஆற்றல்.
அது எப்படின்னா, தேவையில்லாமல் நீ வெளியில் சுற்றக்கூடாது. இந்த உலகம் ரொம்ப மோசமான உலகம், ரொம்ப அபாயம் நிறைந்த அழிவுகள் நிறைந்த உலகம். நீ வந்து வேகமாக பைக்கில் போகிற, வேகமாக இங்கே ஏற்கனவே ஏகப்பட்ட இழவுகள்ங்கிறது ரோட்டில் கொட்டி கிடக்குது. எல்லா விபத்துகள், மோட்டார் வாகன விபத்துகள் அவ்வளோ நடந்துகிட்டு இருக்கு. வருஷத்துக்கு 10 லட்சம் பேர் சத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏதாவது உனக்கு கண்டிப்பாக அது போய் தான் ஆகணும் அப்படின்னா தான் நீ பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். சும்மா சும்மா ஸ்பீடாக போகிறது, ஒன்றால் மற்றவங்களுக்கு விபத்து ஏற்பட்டு மற்றவங்க செத்து போயிடுவாங்க, தண்ணி அடிச்சுட்டு. அப்போ அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அப்போ விபத்துகளை எதிர்க்கின்ற ஆற்றல் நமக்குள்ளே இருக்கணும். தேவையில்லாமல் பயணிக்கக்கூடாது, மெதுவாக போகணும். அப்படின்னா என்னது? இப்போ நோய் எதிர்ப்பாற்றல்னா என்னது? நோயை எதிர்க்கின்ற ஆற்றல் உனக்குள்ளே இருந்ததுன்னா உனக்கு மரணத்தை தவிர்க்கலாம். அப்போ அதே மாதிரி விபத்துகளை எதிர்க்கின்ற ஆற்றல் உனக்குள்ளே இருக்கணும். அப்படி ஒரு ஆற்றல் இருக்கணும், விபத்துகளை எதிர்க்கின்ற ஆற்றல். அந்த ஆற்றல் இருந்ததுன்னா விபத்துகள் மூலமாக உனக்கு மரணம் அடைவதை தவிர்க்கலாம். எப்படி நோய்களை எதிர்க்கின்ற நோய் எதிர்ப்பாற்றல் உங்ககிட்ட இருந்ததுன்னா நோய்கள் மூலமாக உனக்கு ஏற்படுகிற மரணங்களை தவிர்க்கலாமே. அதுபோல் விபத்துகளை எதிர்க்கின்ற ஆற்றல் உனக்குள்ளே இருக்கணும். எங்கே எப்படி போகணும், எப்படி மெதுவாக போகணும், எந்த இடத்துல போகணும், மாற்று வழியில் போகணும். எப்போவும் எல்லா மக்களும் போகிற திசையில் போகக்கூடாது. வேறு ஏதாவது தெருச்சாலைகளில் புகுந்து மெதுவாக போய் பத்திரமா போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு பத்திரமா வீடு வந்து திரும்பணும். அப்போ விபத்துகளை எதிர்க்கின்ற அந்த அறிவு இருக்கணும். அந்த அறிவு தான் விபத்துகள் மூலமாக உனக்கு ஏற்படுகிற மரணங்களை தவிர்க்கும். அது மாதிரி குற்றங்களை எதிர்க்கின்ற ஆற்றல், ஒரு குற்றங்களை செஞ்சால் அதனால் உனக்கு மரணம் வரும், அதனால் குற்றங்களை செய்யக்கூடாது. இப்படி பல வகையான எதிர்ப்பாற்றல் இருக்குது. வெறும் நோய் எதிர்ப்பாற்றல் மட்டுமே இருக்கக்கூடாது. அறிவுங்கிறது அறிவு தான். எல்லா வகையிலுமே உனக்கு ஒரு செயற்கையான மரணம் ஏற்பட்டு விடக்கூடாது. நீ இயற்கையாக இந்த உலகில் வாழ்ந்துவிட்டு அப்புறம் நீ போகணும் அப்படிங்கிறதுக்கு அதற்கான ஆற்றல் தான் அறிவு என்பது. ஆனால் அடிமைத்தனம் என்பது, நீ பைக்கில் போகிறதுக்கு நான் அடிமை ஆகிட்டேன், எனக்கு வேகமாக போகணும் அப்படி இப்படின்னு அடிமை ஆகிட்டேன் அப்படின்னா கடைசியில் அதனால் ஏற்படுகிற விபத்துகளை நீ சந்திச்சு தான் ஆகணும். அதனால் உனக்கு மட்டும் விபத்து வந்தால் போதாது, ரோட்டில் போகிற வரவங்க, சின்ன குழந்தைங்க, பெரியவங்க யாருக்கு வேணாலும் அடிபடலாம். அதனால் பார்த்தீங்களா எவ்வளோ. அதனால் நம்ம வந்து பிறருக்கு இடையூறு இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் நம்ம இந்த மாதிரி அறிவு தான் நமக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். பிறருக்கு இடையூறாக நமக்கே நாம் இடையூறாக மாறிவிடக்கூடாது. அப்போ அதற்கு உதவுவது நமக்குள்ளே இருக்கிற அறிவு தான். இது நல்லது, இது கெட்டது, அதுக்கு தகுந்தா போல் நம்மளை நாம் மாற்றிக்கணும். அந்த மாற்றிக்கொள்கிற அந்த பண்பு, அந்த நமக்குள் நிகழ்கிற அந்த மாற்றத்தை நமக்குள் நாம் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்போ தான் நமக்குள்ள ஒரு பாதுகாப்பு. நான் எப்பவும் இப்படி தான் இருப்பேன், இல்லை எனக்கு தெரியுது, 4-5 வாட்டி விழுந்துட்டேன், கை காலெலாம் அடிபட்டு பெட்லெல்லாம் படுத்து கிடந்தேன், தெரியுது, ஆனால் என்னால் வேகமாக போகிறத என்னால் மாற்றிக்க முடியலையே, நான் அந்த பழக்கத்துக்கு அடிமையாயிட்டேன். அப்போ உனக்குள் ஒரு மாற்றம் நிகழ்வதற்கு நீயே தடையாக இருக்கிறாய். அதனால் எப்போவுமே வந்து நம்ம வந்து தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு மாற்றத்தை நம் வாழ்க்கையில் நாம் நிகழ்த்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் நாம் வந்து ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை எல்லா வகையிலுமே, குற்றங்களிலிருந்து, நோய்களிலிருந்து, விபத்துகளிலிருந்து, இப்படி மனுஷங்க கிட்ட இருந்து, இப்படி எல்லா உணவுகளிலிருந்து, இப்படி ஒட்டுமொத்தமாக ஒரு பாதுகாப்பு, ஒட்டுமொத்தமான ஒரு பாதுகாப்பு. அது அது அப்போ அதுக்கு என்ன சொல்லணும்? ஒரு செயற்கையான மரணங்களை எதிர்க்கின்ற ஆற்றல். செயற்கையான மரணங்கள், விபத்துகள் மூலமாக உனக்கு நிகழ்கிற மரணம், எல்லாருமே சாவ தான் போகிறோம் கடைசியில். அப்போ செயற்கையாக உனக்கு ஒரு மரணம் நிகழ்ந்து விடக்கூடாது. அதை எதிர்க்கின்ற ஆற்றல் உன்கிட்ட இருக்கா? நோயினால் நீ சாவுற அப்படின்னா அது செயற்கையான மரணம்.
நோயினால், விபத்தினால், குற்றத்தினால், குற்றங்களினால் உனக்கு ஒரு அப்புறம் அந்த மாதிரி மனுஷங்கள்னால ஏமாற்றப்பட்டு அது மாதிரி உனக்கு ஏதாவது மரணங்கள், அதனால் இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக உனக்கு ஒரு செயற்கையான மரணம் நிகழ்ந்து விடக்கூடாது, உனது வாழ்நாள் ஆயுட்காலம் குறைந்து விடக்கூடாது. அதை எதிர்க்கின்ற ஆற்றல் எதுனா அறிவு தான். அதனால் அடிமைத்தனம் என்பது உன்னை சீக்கிரமாக செயற்கையான மரணத்தை உனக்குள் ஏற்படுத்தி இந்த உலகத்தை விட்டு சீக்கிரமாக பேக்கப் பண்ணி அனுப்பிச்சிரும்.